முத்தழகு வந்து பார்த்தீங்கன்னா சுயநினைவு இல்லாமல் இருக்கா. டாக்டர் முத்தழகு குழந்தைய கையில் வச்சு பேசியிருக்காங்க. அந்த டைமில் அஞ்சலி வந்து கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டரும் வேறு வழி இல்லாமல் அஞ்சலி கிட்ட போய் பேசுகிறாங்க. கதவை திறந்து என்னன்னு கேட்டால், என் குழந்தை தான் ஃபஸ்ட்டு பிறந்ததை நீங்கள் போயிட்டு பூமி கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சலி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, முத்தழகுக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஆமாம் குழந்தை பிறந்துருச்சு, பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ளதை காட்டுறாங்க. இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா தெய்வ குழந்தை, இதை கையில் வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ரொம்பவே பாராட்டுறாங்க. அதை பிடிக்காம ரெஜினா போதும் போதும் நிப்பாட்டுங்க, எங்கள் குழந்தைய போய் ஃபஸ்ட்டு நீங்கள் பூமி கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திடீர்னு சடனாக அஞ்சலி யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பேச்சியம்மா சொன்னதை பெண் குழந்தை தான் எங்கள் வீட்டு வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அதை யோசித்து பார்க்குறாங்க. உடனே வயிற்றில் உள்ள தலைகாணியே போய் டஸ்ட்பினில் போட்டு இதுக்கப்புறம் இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு குழந்தைய கையில் வாங்கிக்கிறாங்க. உடனே டாக்டர் என்ன ஏன் இதை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனிமேல் இதுதான் என்னோட குழந்தை. அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, நான் தான் இனிமேல் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது, ஃபஸ்ட்டு குழந்தைய தாங்க, நான் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் கேட்கணும். இந்த குழந்தைய ஏன்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் வாடகைக்கு வாங்கிட்டு வந்த குழந்தைய போய்ட்டு நீங்கள் முத்தழகு கிட்ட வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்தழகுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக போயிட்டு வெளியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் டாக்டரும் ஒத்துக்கிறாங்க. போயிட்டு முத்தழகு கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. முத்தழகு இன்னும் சுயநினைவுக்கே வரல. டாக்டர் சொல்கிறாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் முத்தழகு, என்னை மன்னிச்சிடுங்க. பெத்த தாயிட்டிருந்து ஒரு பிள்ளையை பிரிக்கிறது பெரிய பாவம், அந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பே கிடையாது, என்னை மன்னிச்சிடுங்க சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பேச்சியம்மா பூமிக்கிட்ட முத்தழகுக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் வந்து உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே பேச்சியம்மா ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. குழந்தைய கூட வாங்காமல் யோசிச்சு நிற்கிறாங்க. பூமி அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வாங்குறாங்க. ஆனால் பேச்சியம்மா வந்து பார்த்திங்கன்னா வாங்கலை, அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெஜினா வந்து குழந்தையோட வராங்க. இந்தா இருக்கு உங்கள் வாரிசு, அஞ்சலிக்கு தான் பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மாவே வந்து பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு போய் வந்து நிற்கிறாங்க. உடனே பேச்சியம்மா போயிட்டு அந்த குழந்தைய வாங்கி கொஞ்சுறாங்க. பூமி வந்து அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பூமி கையில் குழந்தைய எடுத்துக்கிட்டு முத்தழகுக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது வீட்டில் ஸ்வேதா அமுதன் எல்லாத்தையும் காட்டுறாங்க. அமுதன் சொல்கிறாங்க, முத்தழகு அன்னைக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக சொல்கிறாங்க. சொர்ணம் அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே பெண் குழந்தையை காமிக்கிறது ஆண் குழந்தையா பிறக்கும், இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.